அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ப்ளூ ரெசிடென்சி என்ற பத்து ஆண்டு கால விசாவை அறிமுகம் செய்துள்ள அரசு, வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி. அந்த நியூஸை பார்க்க போறோம். அடுத்து தொழிலாளியை கொன்ற குவைத்தி இளைஞனுக்கு மரண தண்டனை விதித்த குவைத் நீதிமன்றம், அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து ஒரு தினாருக்கு ஆசைப்பட்டு பணத்தை இழந்த வெளிநாட்டவர், மத்திய வங்கியின் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் ஒரு குவைத்தி இளைஞனுக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, ஒஃப்ராவில் பணிபுரியும் தனது தந்தையின் தொழிலாளியை கொன்றுவிட்டு அந்த குவைத்தி இளைஞனை உள்துறை அமைச்சகத்துக்கு கால் செய்து தொழிலாளி கீழே விழுந்து இறந்து விட்டார் என தெரிவித்துள்ளான். விரைந்து வந்து விசாரணை தொடங்கிய காவல்துறையின் கிடுக்குப்பிடி விசாரணையில் கடைசியில் தான் தான் கொலை செய்தேன் என குவைத்தி இளைஞன் ஒப்புக்கொண்ட பிறகு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். பல மாதங்களாக நடந்து வந்த இந்த வழக்கில் இப்போதான் குவைத்தி இளைஞனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான நேர்மையான தண்டனைகள் வழங்கப்படுவதால் தான் மற்ற முதலாளிக்கும் தொழிலாளிகள் மேல் கையை வைக்க பயம் வரும். அடுத்த தகவல், துபாய் அரசு புதுமையான ப்ளூ ரெசிடென்சி எனப்படும் பத்து ஆண்டுகால விசாவை அறிமுகம் செய்துள்ளது. இந்த பத்து ஆண்டுகால விசா பெற தகுதி உள்ளவர்கள் யார் யார் என்றால், உலகளாவிய நிறுவனங்கள் மற்றும் பெரு நிறுவனங்களின் உறுப்பினர்கள், அரசு சாரா நிறுவனங்கள் பங்கேற்பாளர்கள், சர்வதேச பாராட்டுகளை பெற்ற செலிபிரிட்டிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த பத்து ஆண்டுகால ப்ளூ ரெசிடென்சி விசாவை துபாய் அரசு வழங்க உள்ளது. அடுத்த தகவல், அந்த பரிசு இருக்கு இந்த பரிசு இருக்குன்னு ஏதாச்சும் லிங்க் வந்தால் தயவு செய்து கிளிக் பண்ணாதீங்க என அல்லன்பா பத்திரிகையில் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஒரு கேடி செலுத்துவதற்கான லிங்க் இணைப்பை கிளிக் செய்தவுடன் வெளிநாட்டவர் ஒருவரின் வங்கி கணக்கில் உள்ள மொத்த தினாரும் காலியாகியுள்ளது. தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் அடையாளம் தெரியாத ஒருவன் ஆட்டையை போட்டு சென்று விட்டான் என அந்த வெளிநாட்டவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். குவைத்தின் சென்ட்ரல் பேங்க் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் தேவையில்லாத பரிசு மழை வரப்போகுதுன்னு வரும் எந்த ஒரு லிங்கையும் ஆசைப்பட்டு கிளிக் செய்து கடைசியில் மொத்த பணத்தையும் இழக்க வேண்டாம் என குவைத்தின் மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. அதனால அதிக எச்சரிக்கையாக இருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை கட்டாயமா ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத் தெருக்களில் தாறுமாறாக பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக வாகனம் ஓட்டியவனை த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் வாகனத்தையும் பறிமுதல் செய்து சக்ராபுக்கு அனுப்பியுள்ளது. சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்ட இந்த video the general traffic department பார்வைக்கு சென்றதால் இத்தகைய நடவடிக்கையை போக்குவரத்து துறை எடுத்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃபிளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
பெங்களூர் டு குவைத் பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் ஐம்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி ஆறு குவைத் தினாருக்கு இத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூத்தி எண்பத்தி எட்டு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் முன்னூத்தி ஐம்பது பில்ஸாக உள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸ்ல அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எவ்வளவு கோல்டு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு, ஆண்கள் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கொண்டு போகணும், பெண்கள் பார்த்தீங்கன்னா இருபது கிராம் கொண்டு போகணும். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு செல்வதாக இருந்தால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.